பூசுவதும் வெந்நீரு பொன்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் கானேடி பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டு என்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. அருந்தவரு காலின் கீழ் அறமுதலா நான்கினையும் இருந்தவரு கருளும் அது எனக்கரிய இயம்பேடியே. அருந்தவரு கர முதல் நாள் அன்றருளி செய்திலனேல் திருந்தவரு குலகியற்கை தெரியா கான் சாழலோ. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நான் பார்க்க இருப்பது அவிநாசியில் குலாளர் திருமண மண்டபத்தில் ரொம்ப அற்புதமாக சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை முப்பெரும் விழா அற்புதமாக நடந்த நிகழ்வோட நிழல் பதிவு நாம் பார்க்கவிருக்கிறோம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்கவிருக்க இருப்பது வந்து ரொம்ப அற்புதமாக ஐயா சிவகாம செல்வர் சிவத்திரு ஏ திருஞான ச சம்பந்த ஈசான சிவம் சாந்தப்பாடி சிவன்மலை ஐயா வந்து ரொம்ப அற்புதமாக இந்த குருமார்கள் இவங்கெல்லாம் வந்து எப்படி வந்தாங்க, இது ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒவ்வொரு கோவில் இருக்குது. அந்த ஒவ்வொரு கோவில்லையும் குருமார்கள்லாம் இருக்காங்க. பன்னெண்டு திருக்கோவில் இருக்குது புகழ்பெற்றது. எப்படி வந்து முறையாக அந்த தீட்சை உபதேசம் ஆதிசைவர் வந்து எப்படி எந்த மாதிரி வந்தாங்க, எப்படி தோன்றியது, சிவன்மலையோட பெருமை என்ன, சிவன்மலையில் வந்து முதல் குரு எப்படி உருவானாங்க அப்படிங்கிறது ரொம்ப உண்மையிலே அவ்வளோ அற்புதம். ஐயா எப்படி இவ்வளோ ஞாபகம் வச்சுட்டு சொன்னாங்கன்னு தெரியல. கட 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 கடன்னு அவருக்கு கொடுத்த அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே அத்தனை விஷயங்கள் நிறைய சொன்னாங்க ஐயா. சிவன்மலைக்கு என்ன பெருமை இருக்கிறது, ஆதிசைவரோட பெருமை என்ன, ஏன் வந்து கோவிலில் இருக்க சிவாச்சாரியார் கையால் நம்ம வந்து விபூதி வாங்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப சிறப்பாக சொன்னாங்க. இந்த அற்புதமான பதிவு உண்மையிலேயே நிறைய சிவாச்சாரியாருக்கு வந்து நிச்சயமாக இது உபயோகமான பதிவாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ விடயங்கள் வந்து ஐயா சொல்லியிருக்காங்க. அனைவரும் இந்த பதிவை வந்து பார்த்தும் கேட்டும் நாமளும் வந்து சிவன்மலையோட பெருமையும் அதில் முக்கியமான அந்த குருமார்கள்லாம் தோன்றிய அந்த கோவில்கள் வந்து சொல்லியிருக்கிறார். பன்னெண்டு கோவில்கள், அதில் உள்ள குருமார்கள் இப்போ இருக்க அவங்களெல்லாம் வந்து அடுத்த முறை இந்த நிகழ்வு நடக்கும் பொழுது அவங்க எல்லாரையும் அழைத்து மிக சிறப்பாக இந்த சிவஞான வேள்வி, சிவபூசை ஞான வேள்வி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஐயா ஒரு விண்ணப்பம் வச்சாங்க இறுதியில். நாமும் வந்து இறைவன்கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்த முறை ஐயா நினைத்தவாறே அத்தனை குருமார்களையும் அழைத்து இந்த நிகழ்வு வந்து சிறப்பாக நடக்க வேணுமாய் அருள்மிகு கருணாம்பிகை உடனப்பர் அவிநாசி அப்பர்கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கலாம். ஏன் வந்து சிவன்மலையில் இருந்தாலும் ஏன் இங்கே அவிநாசியில் வந்து இந்த நிகழ்ச்சி நடத்தணும் அப்படிங்கிறதையும் ஐயா வந்து ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்காங்க. அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
தங்கத்தில் உன்னை செய்து சகல பூசணமும் சாத்தி, தங்கத்தில் உன்னை செய்து சகல பூசணமும் சாத்தி, பங்கைய மலரையிட்டு பாயசம் பொங்கலிட்டு பொங்கிய அன்பினாலே பூசனை செய்ய தேவர் சிங்கமே ஆசை ஆசை சிவன் மலை முருகா போற்றி.
சொல்றது சுவாமி என்ன சொல்ற? உலகத்துக்கெல்லாம் ஒரே பதி ஜெகதாம் பதையே நமஹ. அதனுடைய தமிழாக்கம் தான் எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நீங்க எல்லாம் இந்த வேதத்தை எத்தனை நாளாக சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆ, மணி ஒன்றரைக்கு மேலே ஆச்சாட்டிருக்கு. எல்லாத்துக்கும் பசி வந்திருக்கும்னு நினைக்கிறோம். இன்னும் இன்னும் இரண்டே ஒரு முக்கியமான ஒரு, ஏன்னா இந்த நிறைய பேர் ஈசான சிவாச்சாரியரை பற்றி ஐயா சொல்கிறாங்க, இங்கே பேசுகிறவங்களாம் சொல்கிறாங்க. அவர் யார் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஏன்னா சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்குன்னா, ஸ்வதேசிகஸ்யைவ ச நாம சிந்தனம் பவேத் அனந்தஸ்ய சிவஸ்ய சிந்தனம். நம்மளுடைய தேசிகனுடைய பேரை சொன்னோம் அப்படின்னா சிவபெருமானுடைய பேரை பத்தாயிரம் தடவை சொன்னதுக்கு சமமா. அப்போ அந்த ஈசான சிவாச்சாரிய சுவாமியை பத்தி சிந்திச்சோம் அப்படின்னா அவரை சுவாமியை பத்தி பத்தாயிரம் தடவை சிந்திச்சது புண்ணியம். அப்படிப்பட்ட சிவாச்சாரிய சுவாமிகளை வெறுமனா பெயர் மாத்திரமா கேட்ட மாத்திரத்திலே இப்படி ஒரு ஈர்ப்பு ஏற்படுது அப்படின்னா அவருடைய வரலாறு தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு இன்னும் அவருடைய நிலை என்ன, அவர் எந்த நிலையில எந்த ஒரு மக்களை எல்லாம் தயார்படுத்தியிருக்கார், அவர் விட்ட விதை இப்பேற்பட்ட ஒரு மரத்தை கொடுத்துருக்கு அப்படின்னா அப்போ அந்த குருநாதருடைய சாமர்த்தியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி எங்களது தீக்ஷா குருவினுடைய புத்திரனாக திகழக்கூடிய எங்களது மாமா, எனக்கெல்லாம் எழுத்து சொல்லிக் கொடுத்த திருஞான சம்பந்த சிவாச்சாரிய சுவாமிகளை, ஈசான சிவாச்சாரிய சுவாமிகளை பற்றியும், அவர் கொங்கு நாட்டின் இரு கண்களாக திகழக்கூடிய கூனம்பட்டி திருமணத்தையும் குருக்கல்பாளைய திருமணத்தினுடைய பெ-, பெருமையும் அதன் சிறப்பையும் பற்றி சிற்றுரையானது ஒரு பத்து நிமிட காலத்திலே செய்வார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ.
நம பார்வதி பதஜே. ஈசம் சைலசுதாப்யபாஸ்த சரஜோ சண்டேஸ்வரம் நந்தினம் நத்வா பிருங்கரிண திசக்தி கணிதான் பக்தான் ஜ பக்தோன்மத ஸ்ரீகண்டாகமதத்தசௌரபவிதம் ஸ்ரீபாஷ்யகாரம் குரும் சைவஸ்தாபன துர்வகண்டகரத ஆச்சாரியவர்யம் பஜே. அடிகேன் செய்த கொடும்பிழைகணத்தும் பொருத்தும் குடிகளாம் பொருத்தருளிய குற்றவாசரணம் நெடியவன் பிரமன்மணி நிம்மலா சரணம் படிவிலோங்கிய சிவமலை பண்ணவா சரணம் சரணம். எல்லாம் வல்ல எம்பெருமானாக விளங்கக்கூடிய காரணக்கடவுளாக விளங்கக்கூடிய ஐமுகச் சோமி அறுமுகச் சோமாக வந்த வள்ளி தேவசேனா சமேத அன்னதான சிவாதர சுப்பிரமணியேஸ்வர பெருமானுடைய திருவருளாலும் எங்களுடைய குருநாதராக விளங்கக்கூடிய கொங்கு மண்டல அதிசய வருத்தோண்டர் கல்யாணபுரி கூனம்பட்டி மடாலய குருமகாசன ஆலய பொன்னார் திருவடிகளையும் என்னுடைய தந்தையாருடைய திருவடியும் வணங்கி இங்கே இந்த மாமன்றத்திலே வீற்றிருக்கக்கூடிய முப்போதும் திருமேனி தீண்டி எரியுறப்பட்டு வேண்டிய ஆதிசிவ சிவாச்சாரிய சுவாமியுடைய பொன்னார் திருவடிகளுக்கும் தில்லைகளே நடராஜ பெருமானுடைய சன்னதிகளே ஞானசம்பந்த பெருமான் போனபோது எல்லாம் சிவமயமாகவே காட்சி தந்ததான். அந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அடியார்களை எல்லாம் பார்த்தாலே எம்பெருமானாகிய சிவபெருமானாவே காட்சி தருகிறீர்கள். எப்படி திருவாரூர் தேவாதிரிய மண்டபத்திலே சுந்தரமூர்த்தி நாயனார் எம்பெருமானை தரிசிக்கப் போகின்ற பொழுது அனைத்து நாயன்மார்களும் அமர்ந்திருந்தார்களாம். அந்த மாதிரி இந்த இடத்துல எனக்கு காட்சி தருகிறது. நமது கொங்கு நாட்டிலே பெரும் கருணாம்பிகா சமேத அவிநாசிலிங்கேஸ்வர பெருமானுடைய ஆலயம் இந்த கொங்கு நாட்டிலே ஏழு தலங்கள்ல காசிக்கு நிகரான கஷேத்திரம். நாம காசிக்கு போகலைனாலும் இங்க இருக்கக்கூடிய எம்பெருமானாக விளங்கக்கூடிய அவிநாசி பெருமானை தரிசிக்கக்கூடிய பெரிய பாக்கியம். நமது கணபதி சுப்பிரமணிய சிவாச்சாரியார் சொல்வதை போல இந்த அவிநாசியிலே முதல் குருத்துவமாக விளங்கிய சிவாச்சாரிய சுவாமிகள் தான் அடியனுக்கு சமய தீட்சை செய்து விட்டார். அவருடைய திருக்கூறிலேயே நான் இந்த இடத்திலே பல யாகசாலையிலே பேசியிருக்கேன். முதல் முதலாக சைவ சித்தாந்த அன்பர்கிட்ட பேசுவது அடியனுக்கு இதுதான் முதல் முதலாக ஒரு உரை. ஏதாவது தவறாக இருந்தால் நீங்கள் மன்னித்தரள வேண்டும். இப்பொழுது சுருக்கமாக காலமாகிய சக்கரம் வெகு வேகமாக சுழல்கின்றதனாலே எல்லா சிவாச்சாரியர்களுமே பதி பசி பாசங்களை பற்றியும் வேத சிவாகமங்களை பற்றியும் விபூதி ருத்ராட்சங்களை பற்றியும் அழகாக பேசினார்கள். அவருக்கு நிகராக நாம் ஒன்றும் பேச போறதில்லை. இருந்தாலும் நமது கொங்கு நாட்டினுடைய தவ புதல்வராக திகழ்கின்ற நமது ஈசான சிவாச்சாரியை பற்றி பற்றி நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய உரையை வைத்து பத்து நிமிஷத்திலே அடியனுடைய கருத்தை பூர்த்தி செய்கிறேன். நமது திருக்கைலாயத்திலே பரமேஸ்வர பெருமான் உமாதேவியார் அனைவரும் அமைந்திருக்க சிவபெருமானிடத்திலே போய் உமாதேவியார் தங்களுக்கு விருப்பமானது இது என்று கேட்க சிவபெருமான் தனக்கு விருப்பமானது பூஜை என்று சொன்னார். அந்த பூஜையை எங்கே செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று சிவபெருமானிடத்திலே கேட்க சிவபெருமான் பூஜைக்கு ஏறிய இடம் பூலோகமே. பூலோகத்திலே பூஜை செய்தால் அதனுடைய பலனை கைலாயத்தை அடையலாமா? பூலோகத்திலே எங்கே பூஜிக்க வேண்டும், எப்படி பூஜிக்க வேண்டும் என்று கேட்க நகரேஷு காஞ்சி என்று சொன்னார். பஞ்சபூத ஸ்தலங்களிலே பிரதிநிதி ஸ்தலமாக விளங்கக்கூடிய காஞ்சி மாநகரத்திலே சென்று மண்ணையே வைத்து எம்பெருமானாகி இருக்கக்கூடிய சிவபெருமானை பூஜை செய்தார். அப்படி இருக்கின்ற பொழுது உமாதேவியார் தனக்கு பிறகு இந்த பூஜையை யார் செய்வார் என்று கேட்க எம்பெருமானாகிய சிவபெருமான் ஐந்து திருமுகங்களே என்று ஐந்து சிவாச்சாரியர்களை சிருஷ்டித்தார். அதை பார்க்கின்ற பொழுது கௌசிக காஷ்யப செய்வ பாரத்வாஜோதகோதம அகஸ்த செய்த பஞ்சேதே பஞ்சபக்தேது தீட்சிதா தேஷாம் வம்சேது சஞ்சாதா சிவபிராமண நாம. கைலாயத்தில் எழுந்திருக்கக்கூடிய பரமேஸ்வர பெருமானுடைய பூஜா நிமித்தம் கௌசிகாதி பஞ்சரிசிகள் உண்டான ஆதிசைவர்கள் தான் செய்தார். ஏன்னா சிவபெருமான் பார்த்தா யாரு வேணாலும் அதுக்கு அந்த பவரை கொடுத்துருக்கலாம். ஏன் ஆதிசைவர் கொடுத்தார்னு சொன்னால் அனாதிசைவ சசிவா ஆதிசைவ சிவத்வஜா. அவை பிராட்டி சொல்வார், என்றும் இருப்பான் சிவத்துவனிடத்தில். எப்போவுமே சிவாச்சார இதயத்திலே எம்பெருமானாகிய சிவபெருமான் இருப்பார். ஏன்னு சொன்னால் அவன் நித்தியகர்மானுக்களே ஆத்மார்த்த பூஜைகளும் அங்கன்யாசம் கரன்யாசம் செய்து சிவராஜ்யம் அடைய வேண்டிய பூதசுத்தி செய்து பதார்த்தாலயத்திலும் செய்யக்கூடிய தன்மை ஆதிசைவனுக்கு மட்டும்தான் உண்டு. அதனால்தான் சர்வ சாதகம் என்று சொல்லக்கூடிய தகுதி ஆதிசைவருக்கு மட்டும்தான். ஏன்னு சொன்னால் சதுர்வேதாதி காரித்வா சைவ சித்தாந்த பாரகா சாதுர்வர்ணாதி காரித்வா ஆதிசைவ இது ஸ்மிருதம். ஆதிசைவன் கும்பாபிஷேகத்திலே சகலமான வேலைகளும் தெரிந்திருக்க வேண்டும். யாகசாலையிலே சூத்திரங்கள் எப்படி அமைக்க வேண்டும், அந்த சூத்திரங்களிலே என்ன பதத்திலே என்ன குண்டம் அமைக்க வேண்டும், வேதிகை எப்படி அமைக்க வேண்டும், அந்த கோயிலை எப்படி அமைக்க வேண்டும் என்பதை பற்றி ஆதிசைவனுக்கு உண்டு. ஒரு கோயில் திருப்பணி செய்ய வேண்டும் என்றால் அந்த சிவாச்சாரியரும் அந்த சபதியாரும் புருஷன் மண்டாட்டி போல் இருந்தால்தான் அந்த கோவிலை அமைக்க வேண்டும். ஆண்களாலே சிலை செய்து பெண்களாலே கோயில் கட்ட வேண்டும் என்று சிற்பசாஸ்திரம் சொல்லுகிறது. எல்லாத்திலையும் தெரிஞ்சவனாக இருக்கிறவன் தான் ஆதிசீவன். இன்னைக்கு ஆதிசீவன் இன்னைக்கு நமக்கும் சாமிக்கும் தொடர்பு உண்டான்னு கேட்கிறாங்க. அப்படி கிடையாது. ஆதிசீவனுக்கு தான் அந்த தகுதி உண்டு. அப்படிப்பட்ட நமது கொங்கு நாட்டு தவ புதல்வராக திகழ்கின்ற ஈசான சிவாச்சாரிய சுவாமிகள் ஆகமத்திலே மட்டும் பேர் வாங்காமல் சைவ சித்தாந்தத்திலேயும் பேர் வாங்கினார். அப்பேற்பட்ட ஒரு பெரிய மகான் எப்படியோ நமக்கெல்லாம் கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம். வாரியார் சொல்வார், நாயன்மார்கள்லாம் நம் தமிழகத்திலே பிறந்ததனாலே தான் நமக்கு தேவாரம் திருவாசகம் பாடக்கூடிய பாக்கியம் கிடைத்ததுனார். அந்த மாதிரி ஈசான சிவாச்சாரிய சுவாமிகள் ஜனனமான கொங்கு நாட்டிலே நாங்கெல்லாம் பூஜை செய்கிறோம் என்று சொன்னால் எங்கள் முன்னோர்கள் செய்த புண்ணியம். அப்படிப்பட்ட ஈசான சிவாச்சாரிய சுவாமிகள் பிறந்த இடம் கொங்கு நாட்டிலே சிவன் மலையிலே தான் ஜனனமானார். அவர் ஜனனமான இடத்திலே தான் நாங்கள் பாடசாலையிலே பயின்றோம். நாங்கள் மட்டுமல்ல, திருச்செந்தூர் கும்பாபிஷேக சக்கரவர்த்தி வேதாகம சித்தாந்த சாஸ்திர கலாசாலையினுடைய ஆசிரியர் முத்தையா பட்டார் சிவமலையினுடைய மாணவர். அது மட்டுமல்லாமல் கூத்தம்பட்டி சொன்னேஸ்வர சிவாச்சாரிய சுவாமிகள் சிவமலையுடைய மாணவர். சிவமலையில எத்தனையோ பெரியவர்களாக இருந்தாங்க. நீங்க அமர்ந்திருக்கக்கூடிய சேனாபதி சிவாச்சாரிய தகப்பனார் ராமநாத சிவாச்சாரிய சுவாமிகள், எனது தந்தையார் அனைவருமே சிவமலை பாடசாலையிலே பயின்றவர்கள் தான். அப்படிப்பட்ட ஈசான சிவாச்சாரியை பார்க்கக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு இல்லைனாலும் எங்களுடைய தந்தையாரை எல்லாம் பார்த்திருக்கோம். அவருக்கு சமய தீட்சை, விசேஷ தீட்சை, நிர்வாண தீட்சை செய்து பெற்றவர். அவருக்கு நயன தீட்சை, ஸ்பர்ச தீட்சை செய்து பெற்றவர். அப்பேற்பட்ட ஆன்மாவை பார்க்கக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சது. ஆனா ஈசான சிவாச்சாரியை பார்க்கக்கூடிய பாக்கியம் இல்லைனாலும் அவர் ஜனனமான இடத்திலே பாடசாலையிலே பெறக்கூடிய புண்ணியம் எங்களுக்கு கிடைச்சது. அப்படிப்பட்ட ஈசான சிவாச்சாரிய சுவாமிகள் பிறந்த இடம் சிவன்மலையிலே தான் பிறந்தார். அவருடைய தக அவருடைய தாத்தா தான் முதல் ஸ்தானிகம் சிவகரி பண்டிதர். சிவகரி பண்டிதருடைய சகோதரர் ஜோதிடர் ராமசாமி குருக்களுடைய குமாரத்தி பாக்கியலட்சுமியுடைய குமார் புத்திரனாக விளங்கியவர் ஈசான சிவாச்சாரிய சுவாமிகள். ஈசான சிவாச்சாரியருடைய தாயார் தந்தையார் இட்ட திருநாமம் நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன், சுப்பரத்னம் என்று திருநாமம். அவர் இரண்டு பேர் தான் அவரை பேர் சொல்லி கூப்பிடுவார்களாம். பரமசிவன் கோயில் அகோர சிவாச்சாரிய சுவாமிகளும் கோபிச்செட்டிப்பாளையம் வாமதேவ சிவாச்சாரிய சுவாமிகளும் தான் ஈசான சிவாச்சாரிய சுவாமிகளை பேர் கொண்டு சொல்லி கூப்பிடுவார்களாம். ஏன்னா ஈசான சிவாச்சாரியார் என்ற தந்தையாரிடத்திலே நெருங்கி பழகியவர். தந்தையாருடைய குருநாதருங்கிறதுனால ஈசான சிவாச்சாரியை பற்றி எங்களுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் தான் தெரியும். ஏன்னா வெகு நாளா சொல்லணும்னு ஈசான சிவாச்சாரியார் பழனியில பிறக்கல, எங்க கொங்கு நாடு சிவன்மலையில தான் ஜனனமானார். அவர் பிறந்த இடத்துல தான் எங்களுக்கு பாடசாலை அமைத்திருக்கிறார்கள். அவருக்கு சேர வேண்டிய இடம் இந்த பாடசாலை. அவர்கள் சிவன்மலை அப்பாயம்மன் ஆலய பரிபாலன சங்கத்தாருக்கே கொடுத்துட்டு போனார். அந்த இடத்தை எங்க முன்னோர்கள் வேதாகம பாடசாலை அமைத்து பல மாணாக்கர் படித்த இடம் சிவன்மலை. அந்த சிவமலையிலே படித்த மாணவர்கள் ஏகப்பட்ட பல சர்வசாதகங்களாகவும் பல வித்வத்தார்களும் இருந்தார்கள். கும்பாபிஷேகத்திலே மட்டும் செய்யவில்லை அவர்கள், பல சுப அசுப காரியங்களுக்கும் செய்யக்கூடிய தகுதியை பெற்றவர் ஈசான் சிவாச்சாரிய சுவாமிகள். அது மட்டுமல்லாமல் கொங்கு நாட்டிலே திரு பேரூர் என்று சொல்லக்கூடிய மரகதாம்பிகா சமேத பட்டீஸ்வர பெருமாளுடைய கும்பாபிஷேக விழா, அவிநாசி பிரகத் கருணாம்பிகா சமேத அக்னாசிலிங்க திருப்பெருமாளுடைய கும்பாபிஷேக விழா, முதல் முதலாக இந்த உத்தமபட்ச யாகசாலை என்று சொல்லுகிறார்களே, அதை சிவாகமத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை எம்பெருமானாகிய சிவபெருமான் ஈசான சிவாச்சாரிய சுவாமிகளுடைய கண்களுக்குத்தான் தெரிவித்தார். அப்பொழுது ஹைகமிஷனராக இருந்த உத்தண்டராமலிங்க அவர்கள் அவர்கள் தான் இந்து சமய அறநிலையத்துறையுடைய ஹைகமிஷனராக இருந்தவர். ஈசான சிவாச்சாரிய சுவாமிகளிடத்தை தீட்சை கேட்டவர். அப்பொழுது காமராஜர் ஐயா அவருடைய முதலமைச்சராக இருந்த காலத்திலே ஈசான சிவாச்சாரிய சுவாமிகள் சர்வசாதகம் செய்தார். அப்பொழுது சொர்ணபந்தனம் செய்யணும் என்று உத்தண்டராமலிங்க ஐயா கேட்டாராம். அப்ப ஈசான சிவாச்சாரிய சொன்னாரா, சொர்ணபந்தனம் ரஜதபந்தனம் எல்லாம் ஆகமத்தில் கிடையாது, அஷ்டபந்தனம் என்று சொல்லக்கூடிய எட்டு குணங்களை சொன்னாராம். ராஜாக்கள் நினைத்திருந்தால் நவரத்தினத்திலேயே கோயில் கட்டியிருப்பாங்க. தஞ்சை பெரிய கோயிலே ஆண்களால சிலை செய்து பெண்களால கோயில் கட்டினார்னு ஒரு மணி நேரம் விளக்கம் கொடுத்தாரா ஐக்கியம் உத்தண்டராமலிங்க. அப்ப அஷ்டபந்தனம் வந்து தான் சாத்தனாராம். அது மட்டும் இல்லாமல் உள்ளே அர்த்த மண்டபத்திலே சிவாச்சாரிய சுவாமிகள் அமர்ந்திருக்கும் போது ஒரு ஐக்கியம் உத்தண்டராமலிங்க அவர்கள் மூலவருக்கு தரிசனம் செய்ய வேண்டும் என்று ஒரு ஆர்வம். ஆனால் சிவாச்சாரிய சுவாமிகளுக்கு ஒரு பயம், ஏன்னா இன்னைக்கு ஆட்சி அவங்க கையில் இருக்குது, வெளியில போன்னு சொல்ல முடியாது, பழனியாண்டவான்னு யோசனை பண்ணி இருந்தாராம். வெளியில வரும்போது அவரும் சேர்ந்து வெளியில வந்துட்டாராம். வந்து நம்ம காகையில சொன்னாரா, பழனியாண்டவா, எங்கள் பூஜையிலே என்ன குறை ஏற்பட்டு விட்டது, உத்தண்டராமலிங்க ஐயா அவர்கள் உள்ள வரணுங்கிற எண்ணத்தை நீ கொடுத்துருக்கீன்னு சொன்னா எங்களுடைய பூஜையுடைய குறை இருக்கதான் காரணம் அப்படின்னு பழனியாண்டவன் கிட்ட வேண்டாராம். அப்படிப்பட்ட சிந்திக்கக்கூடிய ஆற்றலுடையவர் நம்ம ஈசான சிவாச்சாரிய சுவாமிகள். அது மட்டும் இல்லாமல் கிருபானந்த வாரியாருக்கு தீட்சா குருவாக இருந்தவர். அதுபோல கிழக்கு சங்கரங்கோயில், திருநெல்வேலி போன்ற நகரங்களுக்கெல்லாம் பல அன்பர்களுக்கு சைவ தீட்சை செய்து சிவதீட்சை செய்து வைத்தவர். அதே போல அருணாச்சலம் ஐயா என்பவர்கள் ஐயாக்கெல்லாம் தெரியும், அவருக்கு நிர்வாண தீட்சை வரை செய்து அக்னிகாரியத்தோடு சிவபூஜை எடுத்து கொடுத்தார். எதுக்காகன்னு சொன்னா தீட்சை இல்லாமல் சிவாச்சாரி யாரும் பார்க்கக்கூடாது. சிவபூஜை இல்லை, தீட்சை இல்லை என்று சொன்னால் சிவாச்சாரி அவர்களை பார்க்க மாட்டார், யாரா இருந்தாலும் சரி. நித்திய கர்மானுஷ்டானத்தில் குறிப்பா இருக்கக்கூடியவர் நமது காசிவாசி சைவ சித்தாந்த சர்வம் ஈசான சிவாச்சாரிய சுவாமிகள். அடுத்து அடுத்தபடியாக கொல்லங்கோடு ராஜலிங்க அகோர சிவாச்சாரிய சுவாமிகள் எல்லாம் சிவமலையிலே வந்து இருவருமே சிவமலைக்கு பேரன். ஈசான சிவாச்சாரிய சுவாமிகளும் சிவமலைக்கு பேரன், கொல்லங்கோடு ராஜலிங்க சிவாச்சாரிய சுவாமிகளும் சிவமலைக்கு பேரன், நாங்களும் சிவமலைக்கு பேரன். அது ஒரு பெரிய புண்ணியம். ஏன்னா சிவமலையிலே பிறந்தால் கண்டிப்பாக ஞான ஒளி கிடைக்கும். அதற்கு காரணம் என்று சொன்னால் ஈசான சிவாச்சாரிய சுவாமிகள் ஜனனமான இடம். அப்பேற்பட்ட அந்த பூமியிலே ஆச்சாரபுரத்திலே இருந்து ஒரு செல்வந்தர் வந்தாரோ, ஈசான சிவாச்சாரிய சுவாமிகள் ஜனனமான இடம் என்று சொன்னனையும் அந்த மண்ணிலிருந்து நின்று இருந்தார். அப்படிப்பட்ட மகா ஜனனமான இடத்துக்கு நான் வருகை தந்திருக்கேன், நான் செஞ்ச புண்ணியம் அல்லவான்னு சொன்னாராம். அப்படிப்பட்ட அந்த கொங்கு நாட்டிலே நமது சிவன்மலையிலே வெகு சிறப்பான முறையிலே நமது காசிவாசி சைவ சித்தாந்த ஈசான சிவாச்சாரிய சுவாமிகள் ஜனனமானார். அவருடைய குருநாதராக விளங்கக்கூடியவர் தான் நமது கல்யாணபுரி கூனப்பட்டி மடாலயம். அந்த கூனப்பட்டி மடாலயத்தை பற்றி சுருக்கமாக சொல்றேன். அவங்க சொந்த ஊர் குளித்தலையிலே இருந்து மணப்பாறை செல்லும் வழியிலே மன சத்தியமங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்ரீமத் ஆராலகேஸ்வரி அம்பிகா சமேத ரத்னாகரேஸ்வர பெருமானுடைய ஆத்மார்த்த மூர்த்தி தான் அவர். அந்த ராஜலிங்க மூர்த்தி இடத்திலே வாட்போக்கி மாணிக்க வேண்டியது ராஜசீவமங்கலத்திலே இருந்தார். அந்த வாட்போக்கி மாணிக்க வேண்டுதல் பல ஸ்தல யாத்திரைகளை தெரிந்து கொண்டு வரும்போது மதுரை பகுதியில்தான் வாதவூர் மாணிக்க வேண்டியதனும் வாட்போக்கி மாணிக்க வேண்டியதனும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதற்கு பிறகு தில்லையிலே இருந்து அப்பொழுது வாதவூர் மாணிக்க வேண்டுதல் வாட்போக்கி மாணிக்க வேண்டுதலை உன்னுடைய ஆத்மார்த்த மூர்த்தியாக விளங்கக்கூடிய ஆராலகேஸ்வரி அம்பிகா ரத்னாகரேஸ்வர பெருமானோடு மீனாட்சி சுந்தரேஸ்வரி ஆத்மார்த்த வைத்து கொங்கு நாட்டிலே சைவத்தை பரப்ப என்று தாண்டினார். அப்பொழுது கூனப்பட்டி மடாலயம் முதன் முதலாக கொங்கு நாட்டிலே குடியேறியது தட்சிணகாசி என்று சொல்லக்கூடிய இந்த அவிநாசியிலே தான். அப்படிப்பட்ட இந்த அவிநாசியிலேயே அடியனுக்கு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்று சொன்னால் நாங்கள் செய்த புண்ணியம். அதுக்கு அடுத்தபடியாக வெளியமங்கலத்திலே தங்கி பக்கத்திலே சாமியார் பாளையம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே அந்த குறுநில மன்னனுடைய குமாரனுக்கு கூர் நிமிராத வியாதி வந்தது. இவருடைய ஆத்மார்த்த மொழியினாலே அந்த பையனுக்கு கூனை நிமிர்த்தி அங்கேயே கல்யாணம் செய்து வைத்ததனாலே கல்யாணபுரி என்னும் கூனப்பட்டி என்று திருநாமம் ஏற்பட்டது. ஏன்னா சுருக்கமாக சொல்ற நேரம் கருதி பேசிக்கிட்டே போனா கூனப்பட்டி மடத்தை பத்தி பேசிக்கிட்டே போலாம். அப்படிப்பட்ட அவருடைய ஈசா சிவாச்சார சுவாமியுடைய குருநாதராக விளங்கக்கூடியவர் நமது கூனப்பட்டி மடாலயம். அது மட்டுமல்லாமல் ஆதிசைவரும் மடாதிபதிகள் தான் என்பது எங்க காங்கேய நாட்டுக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். யாரோ மடாதிபதிங்கிறாங்க. மடாதிபதி என்பவர் ஆதிசைவருடைய பரம்பரையில் தான் இருக்க வேண்டும். சைவாச்சார சமாயுக்தாக அந்யாச்சார பரான்முகாக ஆகரந்து சகேதத்வாதி இத்தேதி ஆச்சாரியந்த லட்சணம். அதைத்தான் சேக்கிழார் பெருமான் சொல்கிறார். மாதவ பாகனார்க்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியர் குலத்தில் தோன்றி வெம்படி சரகனார்க்கு ஏதமிழ் கற்பின் வாழ்க்கை வணங்குகை ஞானியர்பால் தீதகண்டு உலகம் உய்ய திருவவதாரம் செய்தார். பெரிய புராணத்துக்கு கதாநாயகனாகி விளங்குகின்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆதிசைவர் குலத்திலே பிறந்தவர். ஆதிசைவர் சுந்தர் எங்களுடைய கோத்திரத்தை பிறந்தவர். கண்ணன விளங்கான் என்ற கௌசிக கோத்திரத்தில் சுந்தரர் அருளை செய்தார். அவிநாசியுடைய தலைவர்கள் பெரிய புராணத்துக்கு கதாநாயகனாக இருந்த சுந்தரமூர்த்தி நாயனார் இல்லை என்று சொன்னால் இன்னைக்கு நமக்கு திருத்தொண்ட தொகை கிடையாது. அந்த திருத்தொண்ட தொகையிலே அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் பருவப்படுத்தக்கூடிய தன்மை ஆதிசைவனுக்கு உண்டு. எதுக்காக சாமி அப்படி வச்சார்னா, என்னதான் கும்பாபிஷேகத்தில் எத்தனையோ சொன்னாலும் சர்வே ஜனாஹா சுகினோ பவந்து சொல்லக்கூடிய தகுதி ஆதிசைவனுக்கு உண்டு. அதனாலதான் சர்வேஷாம் பஸ்மதாரீனாம் சைவம் சர்வசமட்சிகன் ஆகமத்தில் சொல்லுது. அதையே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மொழி மீது பூசிய முனிவர்க்கு அடியேங்கிறார். திருமுறையும் ஆகமத்தையும் பிரித்து பார்க்கவே கூடாது. இரண்டும் நமக்கு இரண்டு கண்களை போன்றது. எங்க சிவமலைகள் பாடசாலைகளே ஆறுமுகனாக எழுதிய முதல் பாடபாடத்திலே பிராதகால ஸ்தோத்திரம் தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. பெருங்கருணை கடவுளே, சென்ற ராத்திரிகள் தேவரீர் அடியேனை காத்துரைகிற நிமித்தம் அடியேன் பாவங்கள் செய்யாவண்ணம் அடியேனை தடுத்து ஆட்கொண்டருளும், அடியேன் முன்படித்த பாடங்களும் அடியேன் படிக்கும் பாடங்களும் அடியேன் மனதிலே என்னாலும் தங்கும்படி அருள் செய்யும். ஆறுமுகநாவலருக்காக ஈசான சிவாச்சாரிய சுவாமிகள் தன்னுடைய ஆத்மார்த்த போட்டியில ஒரு பத்திரம் சாத்துவாராம். அப்படிப்பட்ட மகான் பிறந்தாலும் நமக்கு இந்த விஷயம் தெரியாது. நாலு பாலவாரம் நாலு சைவ வினாவளியெல்லாம் சிவமலைக்கு ஈசான சிவாச்சாரியார் கொடுத்து எங்களுக்கு முதல்ல படித்த பெரியோர்களும் படிச்சிருக்கார்கள். சிவன்மலையிலே ஈசான சிவாச்சாரிய சுவாமிகள் சைவ வினாவளியும் பாலபாடத்தை தான் முதல் கற்பித்தார். அதே அதுதான் முதல் நமக்கு சைவனுக்கு தீட்சை கேட்டுக்கிறேன்னு எண்ணமுடையவர்கள் சைவ வினாவளியும் பாலபாடமும் படிக்கணும். ஏதோ நீ தீட்சை கேட்டிருக்கீங்க நான் கேட்கக்கூடாது, நான் கேட்கிறேன் நீ கேட்கக்கூடாது. தீட்சை கேட்கக்கூடிய கருத்து என்று சொன்னால் சமய விசேஷங்களுக்கெல்லாம் தாயார் தகப்பனாரால் உண்டாக்கப்பட்ட இந்த ஆன்மா அக்னிகளை தனிச்சு வாகீஸ்வரி வாகீஸ்வரி கர்ப்பநாடிகளை வர்றதுக்கு காரணம் என்று சொன்னால் சிவபெருமானுக்கு நமக்கு ஒரு தொடர்பு இருக்கணும். அப்பதான் சிவபெருமான் நம்மளை கூப்பிடுவார். ஒழுங்காக நித்தியகர்மானுஷ்டானத்தை செய்தால் ஒரு மாதம் ஒரு தொழிலை ஒரு முதலாளிகிட்ட என்ன வேலை செஞ்சோம் என்னுடைய சம்பளத்தை கூட கேட்கலாம். அந்த மாதிரி இந்த பிறவியில நித்தியகர்மானுஷ்டானத்தை செஞ்சால் நிச்சயமாக சிவபெருமானுடைய திருவடி நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லாவிட்டால் சித்தாந்த சாராவளிகளை சொல்வதை போல் நூறு வருஷம் நாம் பைசாச்ச லோகத்தில் தான் இருப்போம். நாம உண்மையா சொல்ல திருலோக சிவாச்சாரிய சித்தாந்த சாராவளிகளே நானா வைகல்யகீனாம் என்ற ஸ்லோகத்திலே சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த ஆன்மா பூலோகத்திலே பிறந்து அதுவும் ஆதிசைவராலேயே தீட்சை செய்ய வேண்டும், மற்றவர்கள் தீட்சை செய்யக்கூடாது. ஆதிசைவர்களுக்கு தான் ஏன்னு சொன்னால் தினப்படி அந்த சிவபூஜையிலே அந்த தத்துவங்களை சொல்ல போது அந்த தத்துவங்களுக்கும் ஆதிசைவனுக்கு தான் தொடர்பு உண்டு. அந்த மண்டலேஸ்வரத்தை நிறுத்தி பகவானே, உன்னால் குருவான அதிகாரம் கொடுக்கப்பட்ட நான் இந்த சிஷ்யனுக்கு தீட்சை செய்து வைக்கிறேன் என்று பதியாக இருக்கக்கூடிய சிவபெருமானையும் பசுவாக இருக்கக்கூடிய ஆன்மாவையும் சம்பந்தப்படுத்தக்கூடிய தகுதி ஆதிசைவ சிவாச்சாரியர்களுக்கு மட்டும்தான். அதனாலேதான் கந்தபுராண கச்சியப்ப சிவாச்சாரியார் பாடுகின்ற பொழுது மற்ற யாரும் அப்படி பாடல. மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ் என்று சொன்னது ஆதிசைவம் தான். அதனால்தான் சர்வே ஜனாஹா சுகினோ பவந்தன்னு சொல்றோம். மற்ற யாரும் சொல்ல மாட்டார். சிவாகமம் படித்த ஆதிசைவ சிவாச்சாரியர்களுக்கு மட்டுமே தான் அந்த யாத்திராதானம் செய்து அந்த தன்மையை எம்பெருமானாகிய சிவபெருமான் தந்தறினார். அப்படி பார்க்கின்ற பொழுது கொங்கு நாட்டு இருபத்தி நான்கு நாட் இருபத்தி நான்கு நாட்டிலே காங்கேய நாடு என்று தனிப்பகுதி. அந்த காங்கேய நாட்டு பன்னிரண்டு கிராமத்துக்கும் தலைநகரமாக விளங்குவது சிவன்மலை. அந்த சிவன்மலையை தலைநகரமாக கொண்டு காங்கேயத்துடன் வள்ளிதன் காடையூர் கந்தர் மேவய பட்டாளி கீரனூர் ஓங்கு பார்ப்பதி நற்பனஞ்சேர் வழி உற்ற காரை மருதுரை வெண்முத்தூர் தேங்கு கண்ணபுரம் வெள்ள கோவில் சிறந்த ஆறுதல் வாழா அம்பாடியும் தீங்கெல்லா காங்கேய நாடு எங்கள் நாடே. அதிலே காங்கீஸ்வரி அகத்தீஸ்வர பெருமானுடைய ஆலயம், வள்ளிகரத்தல் மாந்தீஸ்வர பெருமானுடைய ஆலயம், காடையூர் காகேஸ்வர பெருமான் ஆலயம், பட்டாளி பால்வண்ணநாதர் ஆலயம், கீரனூர் அகத்தீஸ்வரர் ஆலயம், பார்ப்பதி மணவளாகம் ஆருத்ரகபாலீஸ்வரர் ஆலயம், பரஞ்சேர்வழி மத்தியபுரீஸ்வரர் ஆலயம், காரையூர் நெத்தக்காலையூர் ஜெயங்கொண்டேஸ்வரர் ஆலயம், மருதுரை பட்டீஸ்வரர் ஆலயம், முத்தூர் சோழீஸ்வரர் ஆலயம், கண்ணபுரம் விக்கிரம சோழீஸ்வரர் ஆலயம், வெள்ளகோவில் சோழீஸ்வரர் ஆலயம், ஆறுதலூர் பசுபதீஸ்வரர், ஆலாம்பாடி அகத்தீஸ்வரர். இந்த பன்னெண்டு சிவாலயங்கள், பன்னெண்டு சிவாலயங்களுக்கும் பன்னிரண்டு மடாதிபதிகள் உண்டு. அதிலே பார்க்கின்ற பொழுது காங்கேயத்தில் உத்தம பண்டித குருசாமிகள், வெள்ளையரத்தில் பெரியசாமி பண்டித குருசாமிகள், காடையூர் மீனாட்சி சைவ புரந்தர பண்டித குருசாமிகள், பட்டாளி சிவகிரி பண்டித குருசாமிகள், கீரனூர் கொடுமுடி பண்டித குருசாமிகள், மணவளாகத்தில் வேதாந்த பண்டித குருசாமிகள், பரஞ்சேர்வழி பாலசக்தி சைவ சிகாமணி பண்டிதர், காரையூர் நெத்தக்காரையூர் சிவஞான பண்டித குருசாமிகள், மருதுரை ஆலால் பண்டித குருசாமிகள், முத்தூர் குலசேகர பண்டித குருசாமிகள், கண்ணபுரம் கனகசபாபதி பண்டித குருசாமிகள், வெள்ளகோவில் சந்திரசேகர பண்டித குருசாமிகள், ஆறுதல் மீனாட்சி பண்டித குருசாமிகள், ஆலாம்பாடி சந்திரசேகர பண்டித குருசாமிகள். இந்த சிவனடியார் கூட்டத்துக்கெல்லாம் அடியனுடைய ஒரு சின்ன விண்ணப்பம், அடுத்த ஆண்டு நீங்க நடத்தும் போது இந்த மடாதிபதி அனைவரையும் நீங்க கூப்பிடணும். மடாதிபதி என்று சொன்னால் ஆதிசைவம் தான். இந்த பன்னிரண்டு மடாதிபதியும் கூப்பிட்டு நீங்க இவங்கெல்லாம் கௌரவிக்க வேண்டும் என்று அடியனை கருத்தாக சொல்லி இந்த அளவுக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கு எல்லாம் அல்ல என்னுடைய குருநாதராக விளங்கக்கூடிய மாணிக்கவாசக பெருமானுடைய திருவருளும் அடியனுடைய சிவாஜன பெருமான் திருவருளும் கூட்டியிருக்குவார் கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த அளவுக்கு எனக்கு பேச வாய்ப்பளித்த எனது மருமகனாக விளங்குகின்ற விக்னேஸ்வரத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த ஆசைகளையும் மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய சிவாச்சாரிய பெருமக்களுக்கு அடியனுடைய அன்பு நமஸ்காரங்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நம பார்வதி பதயே.
அந்த சிவன் மலை முருகன் போற்றி ஒன்று சொல்றேன், ஒரே பாட்டு. அந்த ஒரு
வந்தே குரு பரம்பரம். ஸ்ரீ பரமகுருநாதர் ஈசான சிவாச்சாரியார் திருவடிகள். ஸ்ரீ பரமகுருநாதர் ஈசான சிவாச்சாரியார் திருவடிகள். ஸ்ரீ பரமகுருநாதர் ஈசான சிவாச்சாரியார் திருவடிகள். இன்றைய தினம் மும்மலம் அகற்றி நான்கு பாத பொருளை சிவபெருமானுடைய ஐந்து முகத்திலிருந்து தோன்றிய சிவாச்சாரிய பெரும பெருமகனார்களின் புராணங்களை கேட்டு நமது மனது ஆறுதல் அடைய வேண்டும். அந்த சிவாச்சலபதியிலே வருகின்ற அந்த ஆறுமுக பெருமானின் திருவருள் அகிலமெல்லாம் பெற வேண்டும் என்பதே சிவாச்சாரிய பெருமகனார்களின் பரந்த எண்ணமாகும். அந்த விதத்திலே ஈசான சிவாச்சாரிய சுவாமிகளை பற்றி அருளை ஆற்றிய எமது திருஞான சம்பந்த ஈசான சிவாச்சாரிய சுவாமி அவர்களுக்கு சிவாகம வித்யாபூஷணம் என்கின்ற பட்டத்தினை சமர்ப்பித்து பெருமை கொள்கின்றோம். சிவாகம வித்யாபூஷணம் ஞான சம்பந்த ஈசான சிவாச்சாரியார். சிவாகம வித்யாபூஷணம் ஞான சம்பந்த ஈசான சிவாச்சாரியார். சிவாகம வித்யாபூஷணம் ஞான சம்பந்த ஈசான சிவாச்சாரியார். ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்ம பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோ.
அடுத்தபடியாக.